தமிழர் பகுதிகளில் உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு. பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றாத 8 தன்சல்கள் இடைநிறுத்தம். பாலியல் குற்றச்சாட்டில் கைதான ஆசிரியர். வடமராட்சி கிழக்கில் தொடரும் மணல் கொள்ளை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா இலுப்பையடி பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று முன்னெடுக்கப்பட்டது. அத்தோடு கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழக வவுனியா கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினரால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு வவுனியா பிரதான தபால் நிலையத்தின் முன்பாக இன்று இடம்பெற்றது. தமிழர் தாயகமெங்கும் பயணித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பரிமாறி தமிழ் மக்கள் இனவழிப்புக்கு உள்ளான வரலாற்றினையும் வலிகளையும் இளைய தலைமுறையினருக்கு கடத்தும் செயற்பாட்டினை குறித்த பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் இன்று காலை 11 மணியளவில் வவுனியா தபால் நிலையத்துக்கு முன்பாக குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வுகளில் பொதுமக்கள் பலரும் வருகை தந்து கஞ்சி அருந்தி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கை தமிழரசு கட்சியின் வடமராட்சி கிளையினரின் ஏற்பாட்டில் நெல்லியடி பேருந்து நிலையத்தில் வைத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. முறையான சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றாத 8 தன்சல்களை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முறையான அறிவுறுத்தல்களுக்கு பின்னர் மேலும் 17 தன்சல்களை நடாத்த அனுமதி வழங்கப்பட்டதாக அதன் செயலாளர் சமில் முத்துக்குடா தெரிவித்தார். வெசாக் போயா பண்டிகையை முன்னிட்டு நேற்று நாடு முழுவதும் பல தன்சல்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. மேலும் அனைத்து தன்சல்களும் பொது சுகாதார பரிசோதகர்களால் மேற்பார்வையிடப்பட்டன. மேலும் இன்றைய தினமும் பரிசோதனை நடவடிக்கைகள் தொடரும் என பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தால் பாலியல் குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெவினுவர பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது குறித்த சந்தேக நபர் தெவினுவர பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். ஆங்கிலத்தில் நன்கு படித்தவர் என்பதால் சம்பந்தப்பட்ட சிறுமியுடன் நெருக்கமாக பணியாற்றியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற பல முறைப்பாடுகள் மற்றும் சிறுமியிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாக மாத்தறை வலய சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் தெரிவித்துள்ளது. தற்போது சிறுமியை மருத்துவ பரிசோதனைகளுக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் செயல்பாடுகளுக்காக வற்புறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் கள்ளமண் கடத்தல் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து மேலும் தெரிய வருவது, செம்பியன்பற்று பகுதியில் மக்கள் குடியிருப்புகள் நடுவில் மண் கொள்ளை இடம்பெற்று வருகின்றது. முன்னர் மணல் திட்டியாக இருக்கும் பகுதிகளில் இருந்து மணல் எடுத்து செல்லப்பட்டது. தற்போது கிராம பகுதியில் அதிகமாக கட்டிடங்கள் அமைப்பதனால் மணல் அனுமதி கொடுக்கப்படாத நிலையில் மக்கள் குடியிருப்புகள் நடுவில் கள்ள மண் கடத்தல் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறு கள்ள மண் அகழ்வு தொடர்ந்தால் இந்த கிராம பகுதியில் பாரிய நீர்த்தேக்கம் ஏற்பட்டு மழைக்காலத்தில் உயிர் சேதங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன என மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக இடைநிறுத்தப்பட்ட 18வது ஐபிஎல் அத்தியாயம் மே 17ஆம் திகதி முதல் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பெரும் உற்சாகம் அடைந்துள்ளனர். பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல் அணிக்கும் இடையிலான ஐபிஎல் போட்டி தரம்சாலா விளையாட்டரங்கில் மே 8ஆம் திகதி இரவு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அயல் நகரங்களின் விமான தாக்குதல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் நிறுத்தப்பட்டது. மறுநாள் அன்று ஐபிஎல் போட்டிகளை இடைநிறுத்துவதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்தது. கைவிடப்பட்ட பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல் அணிக்கும் இடையிலான போட்டி ஜெய்ப்பூரில் மே 24ஆம் திகதி மீண்டும் நடைபெறும். எஞ்சியுள்ள லீக் போட்டிகள் யாவும் 6 மைதானங்களில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூர், ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை, அகமதாபாத் ஆகிய மைதானங்களில் போட்டிகளை நடாத்த இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தீர்மானித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமைகளில் தலா 2 போட்டிகள் நடைபெறும். பிளே ஆஃப் போட்டிகள் எங்கெங்கு நடைபெறும் என்பது பின்னர் அறிவிக்கப்படும். ஆனால் அவற்றுக்கான திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளது. முதலாவது தகுதிகான் போட்டி மே 29ஆம் திகதியும், நீக்கல் போட்டி மே 30ஆம் திகதியும், இரண்டாவது தகுதிகான் போட்டி ஜூன் 1ஆம் திகதியும், இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் திகதியும் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.